அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சுவே துளசி நமக ராமலிங்காய பரபிரமே நம சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க பரமனை தவறாது பயிட்டு முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவு தொகுப்பை தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 31/7/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி. 31/7/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, துவையல் கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் ராஜையா, டாக்டர் புஷ்பராஜ் அம்மா, டாக்டர் பிரதீப் சுப்பிரமணியன், டாக்டர் வித்யாலட்சுமி பிரதீப், டாக்டர் பிரசன்ன நாராயணன், டாக்டர் ஜனனி பிரசன்னா அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை. மற்றும் உயர் திரு குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் ராஜு ஐயா, டாக்டர் புஷ்பாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் பிரதீப் சுப்பிரமணியன், டாக்டர் வித்யாலட்சுமி பிரதீப் தம்பதியர்கள், டாக்டர் பிரசன்ன நாராயணன், டாக்டர் ஜனனி பிரசன்னா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா ஆஸ்பத்திரி கிருஷ்ணா மருத்துவமனை. மற்றும் உயர் திரு குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொள்றாரே வெற்றியடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருப்படி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் நிர்வாகம் நடைபெற அன்னதானமா முருகா. அகத்திய சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி 31/7/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதைகொத்தமல்லிதுவையல், காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
சாப்பிட போறீங்களா?
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் ராஜு ஐயா, டாக்டர் என்னப்பா டாக்டர் ராஜு ஐயா, டாக்டர் புஷ்பராஜ் அம்மா அவங்க மற்றும் doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை குழுமம் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் உயர் திரு குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள்.
தயிர் மட்டும் கேக்கு. இங்கே வாங்க. நான் பாத்திரம் விடுங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் ராஜு ஐயா, டாக்டர் புஷ்பராஜ் அம்மா குடும்பத்தார்கள், doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna, doctor Vidya Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை குழுமம் மற்றும் உயர் திரு சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள்.
சாப்பிட்டு தட்டில் வேணுமா? இங்கே வாங்க. இருங்க இருங்க, வரேன்
உயர்திரு சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புல.
இது வந்து எடுங்க.
அம்மா நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்கம்மா, யாரும் சேர்த்துருக்கா?
சேர்த்துக்கு அவங்க யாருக்கும் சாப்பிட போதுமா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் அவங்க தலைமையில கடந்த 11 வருடங்களாக நடக்கின்ற இடத்துல 2 வகை சாதம், குடிக்க தண்ணி, கஞ்சி உண்டு வாங்கிடுங்க.
இருங்கிறேன்.
மூலிகை கஞ்சி. அவரவருக்கு இடது கை பக்கமா நில்லுங்க.
உழவு சந்தை ஐயா போட்டும் உங்க பாத்திரம் வந்துட்டு உழவு சந்தை கோயிலுக்குள்ள போய் லைனுக்கு வாங்க.
ஐயா ஹாஸ்பிட்டல் இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்கீங்க? பொம்பளையாள். எந்த ஊரு?
ஐயா அங்கே வாங்க.
என்ன செய்தா உங்களுக்கு? தினமும் உண்டு. என்ன பக்கத்து பேட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தாலும் வாங்கிட்டு வாங்க. சாப்பிட வேணுமா? ஒரே ஆளு 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். தாத்தா நீங்க போங்க தாத்தா. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகாதேசி. இது 2ஆகும், 4ஆகும், 6ஆகும்.
அம்மா கூட்டு இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா வாங்கிடுங்க. பாத்திரம் இருந்தால் அதிலே வாங்கிட்டு போகலாம். மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிக்கோங்க. சாப்பாடு அங்கே தான்.
உழவு சந்தைக்கு ஒரு பிளேட்டு.
செப்பல் உரமா கழட்டி போட்டுருங்க. சாப்பிட போய் வசதிக்கு வந்துருங்க.
காலையில.
இப்ப யாருக்கும்.